அதாவது நம்ம முதலமைச்சர் தான் சொன்னார் இப்போ நாடு விவகாரத்தில் சட்ட ரீதியாக அவங்க யார் குற்ற வழியோ அவங்கள தண்டிப்பானு சட்டசபையில் அறிவிச்சிருந்தாரு அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு நேற்று பேசியிருக்காரு கொடநாடு விவகாரத்தில் என்ன பூச்சாண்டி காட்டினாலும் நான் பயப்பட மாட்டேன்னு எடப்பாடி சொல்லியிருந்தாரு அவர் நிலைமை அவர் சொல்கிறாரு அப்படின்னாரு ஆனால் சட்டம் என்ன சொல்லுதோ அது சர்க்கார் செய்யும் தாவேக்கா தலைவர் விஜய் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா உச்சபட்ச அதிகார மயக்கத்திலையோ மனிதாபிமானம் மாண்பும் மாண்புமில்லாமலோ அரசியல் செய்கிறாரு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு சட்டசபையில் போய் ஆப்போசிட்டாக பேசுகிறாரு நாற்பத்தி ஒரு பேர் போய் கரூரில் சாகிறதுக்கு காரணமாக இருந்துட்டு ஒரு வீட்டுக்கும் போய் நன்றி சொல்லாமல் பார்க்காம இருக்கிற அவர் ரொம்ப மனிதாபிமானம் உள்ளவர் நாங்கள் மனிதாபிமானம் இல்லாதவர் அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாட்கள் எண்ணப்பட்டிருக்கு பட்டிருக்கு திமுக அப்படின்ட்டு நயனார் நாகேந்திரன் சொல்லி இருக்காரு நல்ல மனுஷன் அவர் சொல்லி இருக்காரு இப்போ செங்கோட்டையில வந்து ஒரு மூத்த எம்ஜிஆர் இருந்தே இருக்காரு அவர் அரசியல்ல இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏற்பட்டிருக்கிற போட்டி என்ன செங்கோட்டையனை வந்து இருந்தே எடப்பாடி அதிரடியாக நீக்கியிருக்காரு அது அவங்க கட்சி விவகாரம் அவங்க கட்சி விவகாரம் செங்கோட்டை எம்பிஆர் காலத்திலிருந்து இருக்கிறதா தேவையில்லை இல்லைன்னு சொல்ல ஏன் இப்படி முடிவெடுத்தார் அவருக்கு தான் தெரியும் முதல்ல அவர் பாஜக சென்ட்ரல் கவர்மெண்ட் போய் பார்க்கும் போது நான் எதுவும் போய் பார்க்கல அப்படின்னு சொன்னவர் இப்போ கடிச்ச கட்சி விட்டு நீக்கின உடனே பாஜக தான் என்னை கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்னு ஒரு ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு உண்மை வெளிவந்து